नमः शिवाय।
ஈழக்கந்தன் மெய்யடியார்களே, நீங்கள் யாவரும் அறிந்தது போல் எமது ஈழக்கந்தன் ஆலயம் இடமாற்றம் பெற்றதனை அன்புடன் அறியப்படுத்துகின்றோம். எதிர்வரும் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை நனீட்டன் நகரில் அமைந்துள்ள ஈழக்கந்தன் ஆலயத்தில் நான்கு சாமகால பூஜைகளுடன் புனிதமான மகா சிவராத்திரி பூஜைகள் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது. இப்பூஜையில் புண்ணிய தருணத்தில் அடியார்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு எம்பெருமானின் திருவருளை பெற்று உங்கள் வாழ்வில் அமைதி, ஆரோக்கியம், செழிப்பு ஆகிய நற்கொடைகளை பெற்றிட அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். மேலும் அதிகாலை பாரணையுடன் பூஜைகள் இனிதே நிறைவேறும் என்பதனை அடியார்கள் அனைவருக்கும் தாழ்மையுடன் அறிவித்துக் கொள்கின்றோம். ஓம் நமச்சிவாய. ஈழக்கந்தன் திருக்கோயில் நிர்வாகம். நன்றி.
शान्तिः शान्तिः शान्तिः।